வைத்தீஸ்வரன் கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிக்கு அருகில் வைத்தீஸ்வரன் கோவில் என்ற ஊரில் தையல் நாயகியுடன் வைத்தியநாத சுவாமி குடிக்கொண்டிருக்கிறார். செவ்வாய் தோஷ பரிகார தலமான இங்கு சுவாமி மேற்கு நோக்கி அருள் புரிகிறார். இத்தலம் முன்பு புள்ளிருக்கு வேளூர் எனப்பட்டது. நோய் தீர்க்கும் தலம் என்பதால் இது மருத்துவத்தின் தலைமை பீடமாக போற்றப்படுகிறது. வைத்தீஸ்வரன் கோயிலில் பிரத்யேகமாக தயாரித்து வழங்கப்படும் திருசாந்து உருண்டை என்ற பிரசாதம் நோய்களை குணப்படுத்தும் அபூர்வ ஆற்றல் மிக்கது. இங்குள்ள ஜடாயு குண்டத்திலிருந்து பெறப்படும் திருநீற்றுடன் சித்தாமிர்த தீர்த்தத்தை கலந்து தெய்வீகமாக தயாரிக்கப்படும் இந்த பிரசாதம் புகழ்மிக்கது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு தையல் நாயகி வைத்தீஸ்வரரை வழிபட்டு பலன் அடைகின்றனர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இங்கு பாடியுள்ளனர். இதனால் இத்தலம் தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் 16வது தலமாக உள்ளது. குமரகுருபர சுவாமிகள் இங்குள்ள முருகனை போற்றி முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் பாடியுள்ளார். அருணகிரிநாதர் இங்கு முருகப்பெருமானை பாடியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கில் பைரவரும், மேற்கில் வீரபத்திரரும், தெற்கில் விநாயகரும், வடக்கில் காளியும் இங்கு காவல் தெய்வங்களாக உள்ளனர். 5 கோபுரம், 5 பிரகாரம், 2 கொடிமரத்துடன் இத்தலம் பிரம்மாண்டமாக உள்ளது. மூலவருக்கு முன்புறத்தில் தங்கம் வெள்ளியாலான கொடிமரங்கள் உள்ளன. இங்கு 5 கோபுரங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது சிறப்பு. கோயில்களில் நவக்கிரகங்கள் வெவ்வேறு திசைகளில் சதுர வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு சிவன் சன்னதியில் பின்புறத்தில் நவக்கிரகம் ஒரே நேர்கோட்டில் உள்ளது சிறப்பு. செவ்வாய்க்குரிய தலம் என்பதால் இங்கு வழிபட்டால் செவ்வாய் தோஷம் விலகி திருமண யோகம் உண்டாகும். சுவாமி சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் இடையே செல்வமுத்துக்குமார சுவாமி என்ற பெயரில் முருகன் அருள் புரிகிறார். அர்த்தஜாம பூஜையின் போது செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு புனுகு, சந்தனம், பன்னீர், பச்சை கற்பூரம், எலுமிச்சை, புஷ்பம், பால் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுகின்றனர். தன்வந்திரி பகவான் உள்சுற்று பிரகாரத்தின் கிழக்கு மண்டபத்தில் காட்சி தருகிறார். பிரகாரத்தில் 63 கற்பக விநாயகர், சப்தக்கன்னியர், சகஸ்ரலிங்கம், துர்க்கைக்கு சன்னதிகள் உள்ளன. சீதையை சிறையெடுத்த ராவணன் இத்தலம் வழியாக சென்றபோது ஜடாயு தடுத்தார். வெகுண்ட ராவணன் வாளால் ஜடாயுவின் சிறகுகளை வெட்டினான். சீதை தேடியலைந்த ராமர் குற்றுயிராக உயிருக்கு போராடிய ஜடாயுவை கண்டார். அவரிடம் நடந்ததை சொல்லி ஜடாயு உயிர் துறந்தது. ஜடாயுவின் உடலை தகனம் செய்த இடம் இத்தல ஜடாயு குண்டம் எனப்படுகிறது. அதில் உள்ள திருநீரை பூசுவோருக்கு நோயற்ற வாழ்வு அமையும். வைத்தீஸ்வரன் கோயில் தீர்த்தத்தின் பெயர் சித்தாமிர்த குளம். 4 திசைகளிலும் கலைநயமிக்க மண்டபங்களும் நடுவில் நீராழி மண்டபமும் இக்குளத்தில் உள்ளன. இது தவிர கோதண்ட தீர்த்தம், கௌதம தீர்த்தம், வில்வ தீர்த்தம், அங்க சந்தான தீர்த்தம், முனிவர் தீர்த்தம் கோயிலுக்கு வெளியே உள்ளன. ஸ்தலவிருஷம் வேப்பமரம். தினமும் 6 கால பூஜை நடக்கிறது. பங்குனி மாத பிரம்மோற்சவத்தின் போது குழந்தை முருகனை மகிழ்விக்க முருகன் யானையை விரட்டுவதும் யானை முருகனை விரட்டுவதுமாக நரி ஓட்டம் என்ற நிகழ்ச்சி நடக்கும். செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு தை மாத செவ்வாயில் தொடங்கி 10 நாள் விழா நடக்கும். செவ்வாயன்று செவ்வாய் பகவான் உலா வருவார். கார்த்திகை மாத திங்களன்று சோமவார சங்காபிஷேகம் சிவனுக்கு நடக்கிறது.
ஐப்பசியில் கந்தசஷ்டி விழா 6 நாட்கள் நடக்கும். மகா சிவராத்திரி பிரதோஷ பூஜை சிறப்பாக நடக்கிறது. காலை 6 முதல் மதியம் 1:30 மணி, மாலை 4 முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். சிதம்பரத்திலிருந்து 25 கிலோமீட்டர், மயிலாடுதுறையிலிருந்து 18 கிலோமீட்டர், சீர்காழியிலிருந்து 6 கிலோமீட்டர், கும்பகோணத்திலிருந்து 49 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் உள்ளது. வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள ஜடாயு குண்டத்திலிருந்து திருநீர் எடுத்து அதை சித்தாமத குளத்து நீரோடு கலந்து பஞ்சாட்சர மந்திரமான நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடி அதை செல்வமுத்துக்குமார சுவாமியின் சன்னதியில் உள்ள குழியம்மியிலிட்டு அரைத்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி பின்னர் அம்மனின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து பக்தர்களுக்கு தருகின்றனர். இந்த திருசாந்து உருண்டையை காலையில் நீரில் கலந்து சாப்பிட்டால் நோய் தீரும். வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள தையல் நாயகியுடன் அருள்புரியும் வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு மனநலம் உடல் நலத்துடன் வாழ்வோம்.